ஆரம்பம் முதலே சசிகலா குடும்பத்தினர் அனைவருக்கும் தீவிர விசுவாசியாக செயல்பட்டு வந்த o panneerselvam தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தது முதல் சசிகலா தரப்பிற்கு எதிராக தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். இவரது ஆரம்ப அரசியல் வளர்ச்சிக்கு பிள்ளையார் சுழி போட்டதில் டிடிவி தினகரனுக்கு பெரும் பங்கு உண்டு. அதனால் டிடிவி தினகரனின் தீவிர ஆதரவாளராகவும் இருந்து வந்தார் OPS. இந்நிலையில் OPS இருந்து முதலமைச்சர் பதவியை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்தனர் சசிகலா தரப்பினர். ஆனால் நாட்கள் ஆக ஆக OPSக்கு ஏற்பட்ட நிலைமை தனக்கும் ஏற்படலாம் என்று உணர்ந்த எடப்பாடி பழனிசாமி தனது கொங்கு மண்டல ஆதரவு அமைச்சர்களான வேலுமணி, தங்கமணி ஆகியோர் மூலம் ரகசியமாக பாஜக மற்றும் OPS அணியினருடன் தொடர்பிலேயே இருந்து வந்தார். மேலும் பாஜகவின் அழுத்தத்தால் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு நடத்தப்பட்டதை தொடர்ந்து எந்நேரம் வேண்டுமானாலும் தங்களது வீடுகளிலும் ரெய்டுகள் நடக்கலாம் என்றும் அதன் மூலம் ஆட்சி கவிழும் ஆபத்து இருப்பதை உணர்ந்த எடப்பாடி பழனிசாமி தரப்பு பாஜக தரப்பிடம் தூது போனது. அப்போது சசிகலா குடும்பத்தை விலக்கி வையுங்கள், இரண்டு அணிகளும் ஒன்றாக சேருங்கள், இதுதான் மோடியின் விருப்பம், இதற்கு மாறாக செயல்பட்டால் தமிழகத்தில் ரெய்டுகள் தொடரும் என்று பக்குவமாக சொல்லப்பட்டது. இதையடுத்தே ஆட்சியை காப்பாற்றும் பொருட்டு சசிகலா குடும்பத்துக்கு எதிராக எடப்பாடி தரப்பு காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. இது பற்றியெல்லாம் சிறையில் தனது சித்தி சசிகலாவை சந்தித்த போது கூறிய TTV dhinakaran, O பன்னீர்செல்வமாவது முதல்வர் பதவி இருந்த வரைக்கும் முழுவதுமாக நமக்கு விசுவாசமாக இருந்தார். முதல்வர் பதவியை அவரிடம் இருந்து பிடுங்கிய பிறகுதான் நமக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்தார். ஆனால் எவ்வளவு கஷ்டப்பட்டு எடப்பாடியை முதல்வர் ஆக்கியிருக்கிறோம். அந்த நன்றியை மறந்து தற்போது முதல்வர் பதவியில் இருக்கும் போதே நமக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். எடப்பாடிக்கு OPS எவ்வளவோ மேல் என்று ஆதங்கத்துடன் பேசினார் என்று கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.